ஹலோ நண்பர்களே, இது உங்கள் நலன் விரும்பி அருட்சகோதரி நிம்மி. என்ன நல்லா இருக்கிறீங்களா? ஆ, குளிருங்க, பேசவே முடியல. குளிர் பற்றி நினைத்தாலே ரெண்டு விஷயம் நினைவுக்கு வருது. ஒன்று நம்ம குரல், தொண்டை கரகரப்பு. விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க, அப்படி விக்ஸ் மாத்திரையை தேடி வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் மார்கழி குளிரில் பிறந்த நம்ம ஏசப்பாவுக்கு பாடல் பாடணுமே அப்படின்ற நினைவு. சரியாக சொல்கிறேன்னா? சரி, விஷயத்துக்கு வரலாமா? கடந்த நான்கு வருடங்கள் போலவே இந்த வருடமும் நமது மேய்ப்பன் செய்தி சேனல் கிறிஸ்து பிறப்பு என்னும் மகிழ்ச்சியின் நற்செய்தியை உலகெங்கும் இசை வழி சொல்ல, பாடல்கள் பாட உங்களை அன்போடு அழைக்கிறது. பதினைந்து வயதிற்கு உட்பட்டோர், பதினைந்திலிருந்து இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளையோர், இருபத்தி ஐந்து வயது அதற்கு மேற்பட்ட பெரியோர்கள் என மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ள இந்த போட்டி இந்த போட்டி பற்றி நாம் ஒரு சில விஷயங்களை நினைவில் வைத்து கொள்ளலாமா? ஒன்று, கிறிஸ்து பிறப்பு சம்பந்தப்பட்ட பாடல் அல்லது நற்செய்தி சம்பந்தப்பட்ட பாடலாக இருக்க வேண்டும். இரண்டு, நேரம் மூன்றிலிருந்து ஐந்து நிமிடம் மட்டும். மூன்று, இது தனி போட்டி, குழு போட்டி அல்ல. நான்கு, நீங்கள் இசைக்கருவிகள் வாசித்து கொண்டோ அல்லது பாடலுக்கான கரோக்கியை பயன்படுத்தி கொண்டோ பாடலாம், ஆனால் இது கட்டாயம் அல்ல. ஐந்து, தெளிவான லேண்ட்ஸ்கேப்பில் உங்களது வீடியோ எடுக்கப்பட வேண்டும். ஆறு, எடிட்டிங் எதுவும் தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். எட்டு, உங்களது வீடியோ எங்களுக்கு வந்து சேர வேண்டிய கடைசி நாள் இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. பரிசு வாங்கியோர் பற்றிய விவரம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை அன்று உங்களுக்கு வெளியிடப்படும். தொடர்புக்கு ஏழு ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது ஆறு நான்கு இரண்டு எட்டு அல்லது எட்டு எட்டு ஏழு ஜீரோ ஆறு ஜீரோ ஒன்று ஆறு ஒன்று ஏழு என்ற எண்ணுக்கு உங்களது வீடியோக்களை அனுப்பிவிடவும். நுழைவு கட்டணம் வெறும் எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டும். அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். சிறந்த பாடகர்களுக்கு பரிசு, சான்றிதழ் மற்றும் அவார்டு வந்து சேரும். என்ன சொந்தங்களே, கலந்து கொள்ளலாமா?